நாங்க தாசினே வச்சுக்கிடுவோம், நாங்க வந்து தாசி தான், ஓகேவா? எங்களை தாசியாக்குற உங்களை என்ன சொல்றது? ஊர்ல கரகாட்டக்காரிய கூட்டிட்டு வந்துட்டு சிங்கிடி சிங்கிடி ஆட வச்சுட்டு அப்படி பாக்குறீங்களா? அப்ப நீங்களே யாருல? அவ தாசினா நீ யாரு? எல்லாம் நடிக்கிறவளோ தாசி, எல்லாமோ நாங்க அப்படியே தாசி ஆனாலும் எங்க குடும்பத்துக்கு என் பிள்ளைகளுக்கு வயிற்று நிறைச்சி என் பிள்ளைகளை காப்பாத்திட்டு வரேன்ல. ஆஹ் உன்ன மாதிரி குடிச்சுக்கிட்டு ஊரழிஞ்சு சீரழியில. நான் இப்பவும் சொல்றேன், எந்த ஆம்பளைங்களையும் நான் தப்பு சொல்ல. ஏன்னா இப்ப என் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறவன் என் தம்பி தான், அவன் என் தம்பி தான். எல்லாரும் குடும்பத்தை பாக்குறாங்க. எவன் பாக்கலையோ, எவன் ஒரு பொம்பளை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறானோ அவனைத்தான் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு பொம்பளை ஆளாக்குறவன் மனுஷனே கிடையாது. பிடிக்கலையா எம்னிய பிடிக்கலையாமா பாய்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். உன் வாழ்க்கையும் நல்லா இருக்கும், அவ வாழ்க்கையும் நல்லா இருக்கும். எப்போ ஒரு பொம்பளை வந்து டக்கு டக்குன்னு மனசு மாத்துறாளோ அவ வந்து குடும்ப வாழ்க்கைக்கு லாய்க்கு இல்ல, நானே சொல்றேன். அப்ப அப்படி பொண்ணு உன்னை விட்டு போனான்னா போயிட்டு போறேன்னு விட்டுட்டு போ, அவளுக்காக ஏன் உன் வாழ்க்கையை சொல்ல தொலைக்கிற? புருஷன் வந்து வீட்டுக்கு போனா கூட தூக்கிட்டு போய் விட்டுட்டு வரணுமா? எங்களை எவனாவது ஏமாத்திட்டு போயிட்டா கூட அவன் வர்ற வரைக்கும் வருவான் வருவான் வருவான், இன்னைக்கு வருவான் நாளைக்கு வருவான். அப்ப நாங்க மனுஷங்க கிடையாது, எங்களுக்கு உணர்வுகள் கிடையாதா, உணர்ச்சிகள் கிடையாதா? ஆம்பளைகளுக்கு மட்டும் தான் எல்லாமே இருக்குமான்னு நான் கேக்குறேன். அவங்களுக்கு செக்ஸுவல் ஆசை இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காதா? எனக்கு என் புருஷன் என்கிட்ட பல்ல காட்டி சிரிச்சு பேசணும்னு ஆசை இருக்காதா? மனசு விட்டு பேசணும்னு ஆசை. அடி மிதி உத கடிச்சு வச்சா கூட ஏன் உன் புருஷன் கடிச்சுட்டான்னு வெளியில நாலு பேருக்கு சொல்லிடாத, அப்புறம் அவமானம் போயிரும், போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடாதா, அவமானமா போயிரும். இப்படி சொல்லி சொல்லி அங்க இருக்கிற நான் வந்து பெரிய ஹை கிளாஸ் பெண்களுக்காக பேசலாமா, என்ன மாதிரி நடுத்தர வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிற பெண்களுக்காக மட்டும்தான் பேசுறேன். இப்ப ஆக்சிடென்ட்ல புருஷன் செத்து போயிருவான், பதினாறு வயசு பதினேழு வயசு, மிஞ்சி போனா இருபத்தோரு வயசு இருக்கும். அந்த பிள்ளைக்கு அந்த உணர்வு இருக்கிறது தப்பாமா? அப்போ ஒண்ணு நீ கல்யாணம் பண்ணி வைக்கணும். இன்னைக்கு கொஞ்சம் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, இன்னும் ஊர்ல ஊர்ல உள்ள காலத்துல கல்யாணம் பண்ணி வைக்கல. யாருக்கிட்டயாவது போயிட்டானா அவளுக்கு ஒரு பட்டத்தை கட்டி அந்த புள்ள வாழ்க்கையே சீரழிச்சு விட்டுறாங்க. அதை விட நாலு பெரியவங்க சேர்ந்து இந்த பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்போம்னு சொல்லுங்களேன். ஏன் அதை பண்ண மாட்டேங்கிறீங்கன்னு தான் நான் கேக்குறேன். நாங்க பாட்டு பாடக்கூடாது, ஆடக்கூடாது, சிரிக்க கூடாது, ஓடக்கூடாது, உங்களுக்கு கௌரவ குறைச்சல். அப்ப உங்க கௌரவம் உங்க கௌரவம் பாக்குறீங்களே, எங்களுக்குன்னு சின்ன சின்ன ஆசைகள் இருக்குன்னு யாராவது பாக்குறீங்களா? சின்ன வயசுல இருந்து பொம்பளை பிள்ளை நாங்க சொல்றதை கேட்கணும் கேட்கணும். ஆம்பளைகிட்ட என்ன சொல்லி கொடுக்கறது? ஏல நீதானல ஆம்பளை பிள்ளை, நீதானல எல்லாத்தையும் அவளை அடக்கி வைல அடக்கி வைலன்னு சொல்லி சொல்லி அம்மாமார்களே எப்படி வளர்க்குறாங்க? கஞ்சி கொடுத்தானா எங்களுக்கு கொஞ்சோண்டு கஞ்சியா, அண்ணனுக்கும் கஞ்சி வச்சிரு, தம்பிக்கு கஞ்சி வச்சிரு, ஏன் எனக்கு வயிறு இல்லையா, நான் குடிக்க மாட்டேனா, கஞ்சி குடிக்க மாட்டானா, இப்படி சொல்லி சொல்லி அப்ப அவனு என்ன நினைக்கிறாங்க, நம்ம தான் எல்லாத்துலயும். அப்ப நம்மள மீறி அவ போறாள், அவளை அடக்கிறதுக்கு என்ன செய்யணும்னு தான் இந்த மாதிரி ஒரு கோலத்தை உருவாக்கி விடுறாங்க. பொம்பளை அந்த மார்பகத்தை அறுத்துருவேன்னு சொல்லியிருக்கான். இல்ல இந்த மார்பகத்தை நீ அறுத்துறேன்னு ஒரு தடவை சொன்ன, அது வந்து ஒரு ஜாதி பேரை சொல்லி, அது எங்க ஜாதி. உடனே நான் அதை பேசணும்னு அதுக்கு எல்லாரும் சொல்லிட்டாங்க, உன்னை ஜாதி முத்திரை குத்திடுவாங்கன்னு. ஜாதி முத்திரை குத்த வேண்டாம், பொம்பளைக்கு மார்பகம் எதுக்கு கடவுள் கொடுத்திருக்கான்? நான் தாய்ப்பால் கொடுத்து இன்னொரு உயிரை வளர்க்கறதுக்குல தானே கொடுத்திருக்கான். அதை அறுத்தா பண்ணி உன் அம்மா மார்பகம் பால் குடிச்சா என்னல குடிச்ச கேக்குறேன், இன்னைக்கு கேக்குறேன் நானு. பொம்பளை எல்லாம் நான் அவ்வளவு இலக்காரமா நினைச்சுக்கிட்டு இருக்கேன் ஒவ்வொருத்தரையும். நீ எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க குடும்பத்தை நடத்துறோம், பிள்ளைகளை பாதுகாக்கிறோம், வேலைக்கு போய் வேலைக்கும் போகணும், பிள்ளைகளுக்கு கொத்தனார் வேலைக்கு காலையில இருந்து ஒருத்தி மண்ணு சுமந்து கல்லை சுமந்து பிள்ளைய வளர்க்குறாள், எவ்வளவு கஷ்டப்படுறான்னு தெரியுமால உனக்கு? வந்து நீ ஈஸியா பேசுற இப்படி. நான் அது ஒரு மேட்டரே கிடையாதுங்க. அதை வச்சு ஒரு பொண்ணுடைய மானத்தை கௌரவத்தை இதெல்லாம் நீங்க தீர்மானிக்கணும்னு நினைச்சா நீங்க மனுஷங்களே கிடையாது. எனக்கு மனசு இருக்கு, ஒரு பையன் மேல எனக்கு காதல் வரும், அது எப்ப வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும், அது தப்பே கிடையாதுங்க. அது எனக்கும் என்னை நேசிக்கிற ஒரு உயிருக்கும் உள்ள விஷயம். அதை வச்சு என்னுடைய குணத்தை நீ தீர்மானிக்கணும்னா அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். மத்தபடி தீபா எப்படி உனக்கு எப்படி அந்த சோறு போடுறேனா, உன் குடும்பத்தை பாதுகாக்கிறேனா, என்ன உன் குடும்பத்துக்கு ஏதாவது துரோகம் பண்ணாம இருக்கனா, அதைத்தான் நீ பார்க்கணும். நான் யாரை நேசிச்சாலும் அதை பத்தி உனக்கு கவலை கிடையாது. எனக்கு என்னை நேசிக்கிற உயிருக்கு உள்ள சம்மந்தப்பட்ட விஷயம்.